அந்த கடவுள் என்னவோ பாரபட்சம் பார்க்காம எல்லோருக்கும் ஒரே மாதிரியான கண் தான் கொடுத்திருக்கான். ஆனா நம் கண்கள் வழியாக பார்க்கும்போது தென்படும் காட்சி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க மனக்கண் வழியா பார்க்கும்போது வித்தியாசப்படுது. இந்த கான்செப்ட்காக இன்றைக்கு நம்ம அண்டை நாடுகளின் நீதி கதைகள் புத்தகத்திலிருந்து ஒரு கதை தான் பார்க்க போறோம். எல்லோருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. அது ஒரு சீனாவுல புல்வெளி வளமிக்க இடம். அந்த இடத்துல ஊ என்ற ஒரு முதியவர் வாழ்ந்து வராரு. அவருடைய கல்வி அறிவாலும் புத்தி கூர்மையாலும் மிகுந்த புகழ் பெற்றவராக விளங்கினாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவருடைய மனைவியும் இறந்துட்டாங்க. அவருக்கு இப்ப இருக்க ஒரே உறவு அவருடைய மகன் வாங் மட்டும்தான். புல்வெளியின் மத்தியில இருந்த ஒரு சிறிய வீட்டுல தந்தையும் மகனும் வசித்து வராங்க. அவங்க கிட்ட விலை உயர்ந்த பெண் குதிரை ஒன்று இருந்துச்சு. ஒரு நாள் பகல் பொழுதுல வயல்ல வேலை செய்துட்டு மாலையில வீடு திரும்பிய போது பெண் குதிரையை அங்க காணல. அந்த குதிரை கட்டப்பட்ட இடத்திலிருந்து எங்கேயோ தப்பி ஓடிடுச்சு. அன்போடு வளர்த்து வந்த பெண் குதிரை காணாம போனதும் மகன் வாங்குக்கு ரொம்பவே சோகமாயிடுச்சு. ஆனாலும் முதியவர் ஊ எதுவுமே சொல்லல. வாங் அங்க இருக்க எல்லா இடத்துலயும் குதிரையை தேடி அலையிறான். ஆனா எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் முதியவர் ஊ கிட்ட வந்து, உங்களுக்கு ஏற்பட்ட இந்த துர் அதிர்ஷ்டத்திற்காக நாங்க வருந்துறோம், நீங்க அந்த குதிரையை எவ்வளவு நேசித்தீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா முதியவர் சொன்ன பதில் என்னன்னா, என்னுடைய குதிரை தொலைந்து போனது நிச்சயமாக மோசமான விஷயமாக இருக்காது. எந்த ஒரு நிகழ்வுக்கும் உண்மையான மதிப்பு என்பது காலப்போக்கில் தான் தெரியும். அவரோட இந்த பதிலை கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாரும் வியந்து போறாங்க. என்ன, அந்த முதியவருக்கு மூளை குழம்பிடுச்சா? மிகச்சிறந்த குதிரை காணாம போயிடுச்சு, ஆனா அதையும் இவர் சாதாரணமா எடுத்துக்கிறாரே அப்படின்னு சொல்றாங்க. மறுநாள் காலையில முதியவர் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியே வந்தபோது அவர் இருக்கும் திசையை நோக்கி இரண்டு குதிரைகள் தூரத்துல இருந்து ஓடி வந்துட்டு இருந்துச்சு. முதல்ல வந்த குதிரை தொலைந்து போன அவருடைய பெண் குதிரை. அதனை பின்தொடர்ந்து வந்தது ஒரு மிகப்பெரிய வலிமையான தோற்றமுடைய ஆண் குதிரை. அந்த குதிரை கொஞ்சம் தூரத்துல இருந்து வரும்போதே நல்ல உயரமும் பலமும் உடைய சிறந்த போர் குதிரை என்பது தெரிய வந்தது. அவரோட பெண் குதிரை மிகவும் விலை உயர்ந்த பரிசு ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை கண்டு வாங் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறான். அவன் காவல் நிலையத்துக்கும் சென்று ஆண் குதிரை காணவில்லைன்னு யாராவது புகார் கொடுத்திருக்காங்களா அப்படின்னு கேட்கிறான். ஆனா யாரும் புகார் கொடுக்கவில்லை அப்படின்றது தெரிஞ்சதும் அந்த குதிரையை அவங்களே வச்சு வளர்க்குறாங்க. அன்று சாயந்தரமே வாங் தனது நண்பர்களுக்கு பெண் குதிரை திரும்பி வந்ததையும் சிறப்பு பரிசாக ஆண் குதிரை கிடைத்ததையும் கொண்டாடுறாங்க. ஆனா முதியவருக்கு இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா தான் தெரியுது. அதே அக்கம் பக்கத்தினர் அவருக்கு வாழ்த்தும் தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் அவர் சொல்றாரு, இந்த ஆண் குதிரை பரிசாக கிடைத்தது நிச்சயமா நல்ல விஷயமாகத்தான் இருக்கணும்னு இல்லை, அதன் உண்மையான மதிப்பு என்ன என்பது காலப்போக்கில் தான் தெரியும். இந்த தடவையும் அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் குழம்பி போயிட்டாங்க. இத்தகைய விலை உயர்ந்த பரிசை இந்த முதியவர் ஏன் வெகு இயல்பா எடுத்துக்கிறாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒரு வாரம் ஆகுது. அந்த குதிரை மீது ஏறி சவாரி செய்யணும்னு முடிவு பண்றான் வாங். ஆனா அந்த குதிரையில ஏறி சவாரி செய்யறதுக்கு முன்னாடியே அதன் மேல இருந்து கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்து காலில் பலமா அடிபட்டுருது. இப்ப திரும்பவும் அதே அந்த அக்கம் பக்கத்தினர் அவர்கிட்ட வந்து சொல்றாங்க, நடந்தது உண்மையிலேயே மிக பயங்கரமான நிகழ்வு தான். இந்த ஆண் குதிரை உங்க மகனுக்கு துர் அதிர்ஷ்டத்தை தான் தேடி தந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் முதியவரின் முகத்துல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல. இப்போ நிதானமா பதில் சொல்றாரு. இந்த விபத்து நிச்சயமா மோசமான நிகழ்வா இருக்காது, எல்லாவற்றிற்கும் உண்மையான மதிப்பு காலப்போக்கில தெரியத்தான் போகுது அப்படின்னு சொல்றாரு. இந்த தடவையும் அக்கம் பக்கத்தினர்லாம் உண்மையிலேயே அதிர்ச்சி அடைகிறாங்க. தன் மகனுக்கு ஏற்பட்ட விபத்து மோசமான நிகழ்வு இல்லைன்னு எப்படி ஒரு தந்தையால இரக்கமே இல்லாம சொல்ல முடியுது அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே முணுமுணுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. சில நாட்கள் ஆகுது. அந்த நாட்டின் அரசு பக்கத்து நாட்டோட ஒரு நியாயமற்ற கொடூரமான போர் ஒன்று நடத்துது. நாட்டுல உள்ள திடகார்த்தமான உடலுடைய இளைஞர்கள் எல்லாரும் ராணுவத்துல சேரணும்னு அந்த அரசு கட்டளையிடுது. அந்த ஊர்ல இருக்க எல்லா மக்களும் தங்களுடைய மகன்களை போருக்கு அழைத்திருப்பதாக அந்த முதியவர்கிட்ட வந்து அழுது புலம்புறாங்க. ராணுவத்துல ஆள் சேர்ப்பதற்காக அதிகாரிகள் எல்லாரும் கிராமம் கிராமமாக வீடு வீடாக வந்து சோதனையிடுறாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிப்பது சாத்தியமற்ற ஒரு நிகழ்வாக இருந்தது. கடைசியில முதியவரோட வீட்டுக்கும் வராங்க. மிக அழகான ஆண் குதிரை வீட்டு வாயில கட்டப்பட்டிருக்கிறத பார்த்ததும் அதிகாரிகள் அவங்களுக்குள்ளாவே பேசிக்கிறாங்க. நிச்சயமாக இது ஒரு மிகச்சிறந்த போர் வீரனின் வீடாகத்தான் இருக்கணும், இல்லைன்னா வேற யார் இது போன்ற சிறந்த போர்க்குதிரையெல்லாம் சொந்தமா வச்சிருப்பா? ஆனா ஏன் இந்த கோழை மட்டும் இன்னமும் போருக்கு போகாம இருக்கான்? அவனை உடனடியா பிடிக்கணும்னு கோபத்தோட உள்ள போறாங்க. முடிஞ்சா அவனை வெளியே தர தரன்னு இழுத்துட்டு வந்து அவனுக்கு தண்டனை கொடுக்கவும் தயாரா இருக்காங்க. ஆனா உள்ள போனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது அவங்க நினைச்சது எல்லாம் தப்பு அப்படின்னு. அந்த வீட்டுக்குள்ள இருந்தது முதியவரும் கால் முடிந்து படுக்கையில கிடந்த அவருடைய மகன் மட்டும்தான். இந்த நிலைமையில கண்டிப்பா இவனால போர் செய்ய முடியாதுன்னு திரும்பி போயிடுறாங்க அந்த அதிகாரிகள் எல்லாரும். ஆனா அக்கம் பக்கத்துல இருக்க வீடுகள்ல போருக்கு சென்ற இளைஞர்கள் பல பேர் இருந்துட்டாங்க. அந்த ஊர் மக்களுக்கு அப்பதான் புரியுது அந்த பெரியவர் வார்த்தைகள்ல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு. நல்ல விஷயம்னாலும் சரி, கெட்ட விஷயம்னாலும் சரி, அதன் உண்மையான மதிப்பை அறியும் தன்மை அவர்கிட்ட இருந்துச்சு. இந்நேரம் அந்த ஆண் குதிரையினால வாங் கீழே விழாம இருந்து அவன் காலில் அடிபடாம இருந்தாலும் அவனுக்கு என்ன நிலைமையோ தெரியல தாங்க. நம் கண்களுக்கு தெரிகிற ஒவ்வொரு காட்சிகளுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா எடுத்துக்கிறாங்க. அதுலயும் ஒரு சிலர்லாம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொல்ற வார்த்தைகளுக்கு ரொம்பவே மதிப்பு கொடுத்து செயல்படுவாங்க. ஏதாவது ஒரு நல்லது நடந்தா அப்படியே புகழும் போது கண்ணா லட்டு தின்ன ஆசையான்னு ஓவர் திங்கிங்கே போயிடுவாங்க. ஏதாவது கெட்டது நடந்தா உனக்கு போய் இப்படியா நடக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஃபீலிங்ஸை எக்கச்சக்கமா ஏத்தி விட்டுடுவாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும்தான் எது நடந்தாலும் யோசிச்சு முடிவு பண்றாங்க. இதுல நீங்க எந்த மாதிரி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் இங்க இருந்து கிளம்புறேன். நன்றி.